திமுகவின் கோட்டை இங்கே உடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது மத்திய சென்னையில். காரணம், மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள், போதும்டா சாமி, நமக்கு அவங்க வேண்டாம். வெறும் வாய்ஜாலத்தை வைத்து வாய் வார்த்தைகளை வைத்து இத்தனை காலமாக இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் ஒரு முடிவோடு உங்களோடு சேர்ந்து களமிறங்கியிருக்கின்றார். இந்த பகுதியில யார் மக்களவைக்கு பாராளுமன்றத்திற்கு செல்கின்றார்களோ, மக்கள் யார் இருக்கின்றார்களோ, இருவருக்கும் ஒரு உறவு சம்பந்தம் இருக்க வேண்டும். நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா ஐயா, ஐந்து ஆண்டுகள் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கு. அதே போல யார் உங்களுடைய வாக்கை பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக ஆகியிருக்கின்றார்களோ ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும். இதுதாங்க ஐயா அந்த ஓட்டுக்கு இருக்கக்கூடிய சத்திய வாக்கு. அதனால இந்த வாக்குச்சீட்டு என்பது, ஒரு ஓட்டு என்பது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை யாரோ ஒருத்தருக்கு போட்டுட்டு மறுபடியும் ஐந்தாண்டு கழித்து மறுபடியும் செலுத்துவது வாக்குச்சீட்டினுடைய வேலை இல்லை. ஒரு திருமணம் செய்யும் பொழுது இருக்கக்கூடிய உறவுக்கு தான் அந்த ஓட்டுச்சீட்டினுடைய சம்பந்தம் ஐயா. இது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் தினமும் யார் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்களோ, யார் மக்களாக இருக்கின்றார்களோ, அந்த உறவு என்பது ஒரு ஒரு நாளும் இருக்க வேண்டும்.